வாழ்வில் வார்த்தை ஊழியங்கள் வழங்கும் இன்றைக்கான இறை வார்த்தை.
வாழ்த்துக்கள். இன்றைக்கான இறை வார்த்தையில் தியானிக்கும்படியாக தெரிந்து கொண்ட வசனம், உன்னை அதிசயங்களை காண பண்ணுவேன். அன்பானவர்களே, நேற்றைய தியானத்திலே இதே வசனத்தை நாம் தியானிக்கின்ற பொழுது எப்பொழுதெல்லாம் ஆண்டவர் நம் வாழ்க்கையில் அதிசயங்களை செய்கிறார் என்று பார்க்கும் பொழுது, முதலாவது நம் வாழ்க்கையிலே பரிசுத்தம் காணப்படும் பொழுது அதிசயங்களை செய்கிறார் என்று தியானித்தோம். இன்றைக்கு இன்னொரு காரியத்தை நாம் அறிந்து கொள்ளுவோம். இயேசு கிறிஸ்துவை இரண்டு குருடர்கள் சந்திக்க வருகிறார்கள். ஆண்டவரே, நாங்கள் பார்வை அடைய வேண்டும் என்று சொல்லி அவர்கள் இயேசுவினிடத்திலே கேட்ட பொழுது இயேசு சொன்ன அருமையான வார்த்தையை கவனியுங்கள். குருடர்களே, நான் உங்களை சுகப்படுத்துவதற்கு எனக்கு வல்லமை உண்டு என்று விசுவாசிக்கிறீர்களா? மத்தேயு ஒன்பதாம் அதிகாரம் இருபத்தி ஏழு முதல் முப்பது வசனங்களிலே நாம் இதை காணலாம். ஆம், ஆண்டவர் இந்த இடத்திலே நமக்கு உணர்த்துகின்ற காரியம் என்ன? ஆண்டவருடைய வல்லமை, ஆண்டவருடைய அதிசயம் நம் வாழ்க்கையிலே நடைபெறுவதற்கு நாம் அவரை விசுவாசிக்க வேண்டும். உன்னை அதிசயங்களை காண பண்ணுவேன். இரண்டாவது வேதம் காண்பிக்கின்ற ஆலோசனை என்ன? ஆண்டவரை நாம் நம்ப வேண்டும். ஆண்டவரை நம்பும் பொழுது, ஆண்டவர் கட்டாயம் செய்வார் என்று சொல்லி நம்புகின்ற பொழுது ஆண்டவர் நம் வாழ்க்கையிலே அதிசயங்களை செய்வார். ஆபிரகாம் ஆண்டவரை விசுவாசித்தான். எபிரேயர் பதினொன்றாம் அதிகாரம் எட்டாம் வசனத்திலே தேவனால் அழைக்கப்பட்ட பொழுது கீழ்ப்படிந்து தான் போகும் இடம் இன்னதென்று அறியாமல் புறப்பட்டு போனார் என்று சொல்லி வேதம் சொல்லுகின்றது. ஆம், அன்பானவர்களே, ஆண்டவரை நாம் நம்ப வேண்டும். தாவீது பல நிலைகளிலும் ஆபத்துகளிலும் ஆண்டவரை நம்பினவர். சங்கீதம் இருபத்தி மூன்றாம் சங்கீதத்திலே, நான் மரண இருளின் பள்ளத்தாக்கிலே நடந்தாலும் பயப்படேன், உமது கோலும் உமது தடியும் என்னை தேற்றும், ஏனென்றால் தேவரீர் என்னோடே கூட இருக்கிறீர். ஆம், அன்பானவர்களே, நம்முடைய வாழ்க்கையிலும் ஆண்டவர் அதிசயங்களை செய்ய முடியும். உங்களுடைய தேவைகளை சந்திக்க முடியும். இன்றைக்கும் உங்களுடைய ஆபத்தான நிலையிலிருந்து ஆண்டவர் உங்களை விடுவிக்க முடியும். நம்ப வேண்டும். ஒரு தடவை ஒரு மனிதர் ஆலயத்திலே ஜெபித்து கொண்டிருந்தார். வெளியே இருந்து பார்த்த ஒருவர் அந்த மனிதர் ஜெபிப்பதை கவனித்து அவர் ஏதோ ஒரு கஷ்டத்திலே இருக்கிறார் என்று சொல்லி அவர் ஜெபம் முடியும் வரைக்கும் காத்திருந்தார்.
ஆண்டவரிடத்திலே ஜெபித்து முடித்துவிட்டு அவர் வெளியே வரும்பொழுது அந்த மனிதர் அவரிடத்திலே கேட்டாராம், ஐயா, நான் உங்களை கவனித்து கொண்டுதான் இருந்தேன், உங்களுக்கு என்ன பிரச்சனை என்று சொல்லுங்கள் என்றாராம். அப்பொழுது அந்த மனிதர், என்னுடைய மனைவி ஆஸ்பத்திரியிலே மிகவும் ஆபத்தான நிலையிலே இருக்கிறார்கள், அவர்களுக்கு உடனடியாக ஒரு ஆபரேஷன் செய்ய வேண்டும், எனக்கு பத்தாயிரம் டாலர் தேவைப்படுகிறது என்றாராம். இந்த மனிதர் ஒரு பணக்காரர், ஆண்டவருடைய பிள்ளை. உடனே தன்னிடத்திலே இருந்த பணத்தை எடுத்து கொடுத்து, ஐயா, இந்த பணத்தை வைத்துக் கொள்ளுங்கள், உடனே உங்களுடைய மனைவியை காப்பாற்றுங்கள் என்று சொன்னாராம். உடனே அந்த மனிதர் அவருக்கு கூட நன்றி சொல்லாமல் திரும்பி ஆண்டவருக்கு நன்றி சொல்லிவிட்டு அவரை பார்த்து, ஐயா, மிகவும் நன்றி, நான் வருகிறேன் என்று சொல்லி கிளம்பினாராம். அப்பொழுது பணம் கொடுத்த அந்த நபர், ஐயா, இதோ என்னுடைய விசிட்டிங் கார்டு, இதிலே என்னுடைய டெலிஃபோன் நம்பர் எல்லாம் இருக்கின்றது, உங்களுக்கு மறுபடியும் ஏதாவது உதவி தேவைப்பட்டால் என்னை தொடர்பு கொள்ளுங்கள் என்று சொன்னாராம். அப்பொழுது அந்த மனிதர் சொன்னாராம், ஐயா வேண்டாம். ஏன் வேண்டாம் என்று சொல்லுகிறீர்கள்? எனக்கு மறுபடியும் ஏதாவது தேவை ஏற்பட்டால், உதவிகள் தேவைப்பட்டால் நான் உங்களை அழைக்க மாட்டேன், உங்களை இப்பொழுது அனுப்பினவரை நான் அழைப்பேன் என்று சொல்லி அவர் சொன்னாராம். ஆம் அன்பானவர்களே, ஆண்டவரை நாம் முழுமையாய் நம்ப வேண்டும், மற்றவர்களை அல்ல. ஆண்டவரே, நான் உம்மை முழுதாய் நம்புகிறேன், உன்னை அதிசயங்களை காணச் செய்வேன். பரிசுத்தமாய் இருக்கும் பொழுது, இரண்டாவது நாம் ஆண்டவரை விசுவாசிக்கின்ற பொழுது ஆண்டவர் நம் வாழ்க்கையிலே அதிசயங்களை செய்வார். தொடர்ந்து நாளையும் இதே வசனத்தை தியானிப்போம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.